Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம் கணக்கன்காடு ஊராட்சி மரவன்பட்டியில் வசிக்கும் மனோஜ் வயது பதினான்கு என்னும் மாணவன் மாணவர்களுடன் விளையாடும் போது கால் முறிவு ஏற்பட்டது. அவர் தமிழக வெற்றிக் கழகம் புதுக்கோட்டை தலைமை அலுவலகத்தில் அளித்த கோரிக்கையின் அடிப்படையில் அவருக்கு புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் டாக்டர் ஜே முகமது பர்வேஸ் அவர்கள் செயற்கைக்கால் அணிவித்து மாணவனின் கோரிக்கையை நிறைவேற்றினார்.
ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நம்ம டிவிகே சார்பா விஜய் அண்ணன் சார்பா ஒரு கால் வாங்கிட்டு வந்திருக்கோம், சரியா? அதை நாம மாட்டிட்டு நீ ரெகுலரா எப்பவும் போல இருக்கலாம், சரியா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய அன்பு தளபதி விஜய் அண்ணனுடைய ஆணைக்கிணங்க நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தளபதி அண்ணன் வந்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு ஒரு விபத்துல ஒரு கால் இழந்துட்டாப்ல. இவருக்கு செயற்கை கால் பொருத்துறதுக்காக உதவி கேட்டிருந்தோம் தமிழக வெற்றி கழகத்துல. உடனடியாக எந்த ஒரு பதிலுமே பேசாம விஜயனுடைய ஆணைக்கிணங்க உடனடியாக அண்ணன் வந்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு செயற்கை கால் பொருத்தி கொடுத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய அன்பு தளபதி விஜய் அண்ணனுக்கும் அண்ணனுக்கும் நாங்க ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.